வாக்கிங் போறதுக்கு 1 மணி நேரம்.
அதுக்கு தானே 1 மணி நேரம்.
நமக்கு எக்ஸசைஸ் பண்றதுக்கும் இதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுதுங்க?
1 மணி நேரம்.
1 மணி நேரம் ஆகுது. வேலை பண்றது எவ்வளவு நேரம்? அரை மணி நேரம்.
அரை மணி நேரம்.
நம்ம பாட்டிலாம் என்ன பண்ணனாங்க, அரை மணி நேரத்துல எக்ஸசைஸும் வேலையுமே செஞ்சாங்க.
ம்.
எக்ஸசைஸும் செஞ்சாங்க, வேலையும் செய்தாங்க. எப்படி செய்தாங்கன்னா, அம்மிகள்ல அரைச்சாங்க, ஆட்டாங்கல்ல ஆட்டுனாங்க, ஆப்பையை போட்டு கிண்டினாங்க. சரிங்களா? இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா
ஐயா, அப்பெல்லாம் 2 குடம் தண்ணி எடுத்துட்டு வருவோங்க.
ரெட்டை குடம் தண்ணி, தலையில ஒண்ணு, இக்கில்ல ஒண்ணு.
இடுப்புல ஒண்ணு, தலையில ஒண்ணு, 2 குடம் தண்ணி எடுத்துட்டு வருவோம்.
தலையில இருக்கிற குடத்தை நாங்க கையில பிடிக்காம கொண்டு வருவோம்.
ஆ,
ஆ.
ஏன்னா ஒருமித்த சிந்தையோட அந்த குடத்தின் மேல கவனம் இருக்கும்.
ஆமாங்க. ஆ, தலையில இருக்கிற குடத்தை புடிக்க கூட மாட்டோம்.
இந்த கரகமெல்லாம் வச்சு வைப்பாங்களே, கரகம் மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி இந்த கையில பிடிச்சிக்கிட்டு அந்த அம்மா இந்த கையை வீசிக்கிட்டே நடந்து வரும்.
அப்படிலாம் தண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஆ, ஆமா, அப்படி நடந்து வந்திருக்கோங்கய்யா.
இப்படி எல்லாம் இருந்தப்பதான் அந்த பெண்ணிடத்துல அமைதி இருந்துச்சு. இன்னைக்கு பெண்ணிடத்துல வம்புதான்.
தண்ணி அந்த மாதிரி கொண்டு எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
திருவருள் திருச்சிற்றம்பலம் விட்டுருவோம், வேற பக்கம் போயிடுவோம், நாம அங்க வேண்டாம்.